என் தங்கப்பிள்ளையே, மங்கள வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமையில் என் பிள்ளைக்கு வெற்றி வரத்தினை அள்ளி கொடுக்க உன் வராகி அம்மா நான் உன் இல்லத்தின் வாசலில் காத்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, நீ என்னை தொட்டு உள்ளே அழைப்பாய் என்ற நம்பிக்கையில் அம்மா நீ கேட்கும் வரை இங்கேயேதான் நின்று கொண்டிருக்கப் போகின்றேன். ஏனென்றால் இந்த தாயானவளினுடைய ஒரே ஒரு விருப்பம், இன்று என் பிள்ளை என் வாக்கினை கேட்டுவிட வேண்டும். இன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற சில முக்கியமான விஷயங்களையும் உனக்கு கிடைக்கப் போகின்ற சந்தோஷங்களையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்றைய நாளை உனக்கான வெற்றி விடியலாக மாற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் குழந்தை, மனதிற்குள் எத்தனையோ சிந்தனைகளோடு இன்றைய நாளை நீ தொடங்க நினைப்பதோடு ஒரே ஒரு சிந்தனை, இன்று நமக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்கின்ற ஒரே ஒரு சிந்தனையோடு மட்டும் நீ இந்த நாளை தொடங்க நினைத்தால் போதும். மற்றபடி எல்லாமே தானாகவே நடந்தேறிவிடும். நீ எவ்வளவுதான் உனக்குள் போட்டு சில விஷயங்களை குழப்பிக் கொண்டாலும் அதற்கான விடை கிடைக்கும் நேரத்தில் நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிடும். தேவையில்லாத மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டால் அதை கண்டு பதறிவிடாதே. மாற்றங்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருந்தால்தான் நல்ல முடிவும் நல்ல தெளிவும் உனக்கான நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வெற்றி என்பது இந்த தாயானவள் உனக்கு தருவது. ஆனால் முயற்சியும் உழைப்பும் உனக்குள் இருப்பது. அதை மட்டும் நீ கைவிட்டு விடாமல் எப்பொழுதும் உனக்கான நேரத்தை நோக்கி நீ ஓடிக்கொண்டிரு. அம்மா என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைப்பதை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து தருவாள் என்பதனை மறக்காதே. என் தங்கமே, நீ மனதிற்குள் ஒளித்து வைக்கின்ற விஷயங்களை கூட மற்றவர்களால் அறிய முடியாவிட்டாலும் உன் தாயானவள் என்னால் சர்வ நிச்சயமாக அதனை அறிந்து கொள்ள முடியும். நான் தர வேண்டும் என்று நினைப்பதையெல்லாம் ஒரு நாளும் உனக்கு தராமல் விட்டது கிடையாது. சில நேரங்கள் உனக்கு அதனை தரவிடாமல் தடுத்து நிறுத்தும் சில சூழ்நிலைகள் அதனுடைய முக்கியத்துவம் உனக்கு இப்பொழுது அல்ல, இன்னும் சில நாட்கள் ஆகும் என்று சொல்லும்.
அதற்கான நேரங்கள் சில தாமதமாக எடுத்து கொள்ளுமே தவிர ஒரு நாளும் உனக்கென்று இருப்பது உன்னை வந்து சேராமல் போய்விடாது என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரு நேரமும் உனக்கான நேரம், ஒவ்வொரு நொடியும் உனக்கான நொடி. என் பிள்ளையே, இன்று நீ செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயத்தை நிச்சயமாக ஒரு நொடி பொழுதும் தாமதப்படுத்தி விடாதே. நாளை செய்து கொள்ளலாம், நாளை மறுநாள் செய்து கொள்ளலாம், ஐந்து நிமிடம் கழித்து செய்ய தொடங்கலாம் என்றெல்லாம் எண்ணி விடாதே. இந்த விஷயம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு உடனே நீ நினைத்த மறுகணமே அதனை நீ செய்துவிட வேண்டும். அதற்கான முயற்சிகளை எல்லாம் எடுத்துவிட வேண்டும். என் குழந்தையை, போட்டிகள் அதிகமாக நிறைந்திருக்கின்ற உலகம், சுற்றி சுற்றி போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் என் குழந்தை, நீ எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மற்றவர்களிடத்தில் ஏன் வேண்டும் என்று நிற்க வேண்டிய நிலைமை வந்துவிடக்கூடாது என்றால் நீ நினைப்பதை உடனடியாக செய்து முடிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த போட்டிகளினால் உனக்கு பின்னால் நிற்கக்கூடியவர் இதுபோன்று ஒரு விஷயத்தை செய்வதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருப்பவர் உன்னை முன்னேறி சென்று விடுவார் என்பதனை மறந்து விடாதே. அவர்கள் முன்னேறி செல்வது தவறு கிடையாது. ஏனென்றால் அவரவர் திறமையை பொறுத்ததல்லவா. யாருக்குள் என்ன திறமை இருக்கின்றதோ அதை வைத்து அவர்கள் முன்னேறி கொண்டிருப்பார்கள். உனக்குள் திறமை குவிந்து கிடக்கின்றது. அந்த திறமையை நீ வீணாக்கி விடாதே உன்னுடைய சோம்பேறித்தனத்தினால் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். முயற்சிகளை சரியான நேரத்தில் நீ தொடங்கும் பொழுது வெற்றியும் சரியான நேரத்தில் உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, நீ ஒவ்வொரு நொடியும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற மற்ற சூழ்நிலைகளை பற்றி தான் சிந்திக்கின்றாயே தவிர உன்னால் எதை செய்ய முடியும் என்று நீ யோசிப்பதில்லை. இதற்கெல்லாம் உனக்கு நேரம் இருந்திருந்தால் என்றோ இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் அடைந்து விடுவாய். உனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? ஓர் விஷயம் கஷ்டம் என்று வந்துவிட்டால் உன்னுடைய மனது அதை தவிர வேறு எங்குமே செல்வது கிடையாது.
அதனால் உன்னுடைய மற்ற வேலைகளில் எல்லாம் நீ கவனம் செலுத்தாமல் இருந்து விடுகின்றாய். உன்னுடைய கவனங்கள் எல்லாமே ஓரிடத்திலேயே இருக்கும் பொழுது சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் எல்லாம் உன்னுடைய கவனம் செல்லாமல் போவதனால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நீ தொலைத்து விடுகின்றாய். என் தங்கமே, எது வேண்டும் என்பதில் நீ குறிக்கோளோடு இருக்க வேண்டியது தவறு கிடையாது. அதற்காக மற்ற விஷயங்களின் மீதும் கவனம் இல்லாமல் நீ இருந்து விடக்கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னை நம்பி இருப்பவர்களுக்கு எப்பொழுதும் என் பிள்ளை நீ உண்மையுள்ளவராக இருக்க வேண்டும். உண்மை என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம், உண்மை என்கின்ற வார்த்தையினுடைய மதிப்பு எப்பொழுது தெரியும் தெரியுமா? நாம் ஒருவரின் மீது உண்மையான அன்பு வைத்து கடைசியில் அவர் நம்மை விட்டு செல்லும் பொழுது மனதிற்குள் உன்னை பற்றிய தெளிவான எண்ணங்கள் இல்லாமல் உன் மீது சந்தேகித்து நீ செய்யாத தவறுக்கு உன்னை ஒதுக்கி வைத்து உன்னை விட்டு விலகிச் செல்லும் பொழுதுதான் இந்த உண்மைக்கான உண்மையான அர்த்தம் என்னவென்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உண்மையும் நேர்மையும் வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒருவருக்கு இருக்க வேண்டும். ஒரு நாளும் அது அவர்களுக்கு இல்லாமல் போய்விடக்கூடாது. எல்லாவற்றினுடைய முக்கியத்துவமும் என் பிள்ளை நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு நீ முக்கியம் என்று நினைக்கின்றாயோ அந்த விஷயங்களையாவது நீ சரியாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இதை எப்படி நாம் எந்த பாதையில் சென்று அடைய வேண்டும் என்கின்ற தெளிவான பாதையினை நீ வகுத்துக்கொள். அதன் பிறகும் கிடைக்கவில்லை என்றால்தான் நீ வருந்த வேண்டும். அம்மா, என்னுடைய முயற்சி சரியாக இருந்தது, என்னுடைய உழைப்பு அதிகமாக இருந்தது, அதையும் மீறிதான் இப்படியெல்லாம் வாழ்க்கையில் நடந்து விட்டது என்று நீ சொல்வாயானால் அம்மா அதற்கான நல்ல பாதையினை உனக்கு காண்பித்து கொடுப்பேன். நீ சொன்ன பிரச்சனைகளிலிருந்து உனக்கு நான் விடுதலை கொடுப்பேன். அது ஒன்றே போதுமல்லவா? என் பிள்ளைக்கு தான் நினைத்ததை எல்லாம் சாதித்து விட முடியும் என்ற நம்பிக்கை வந்துவிடுமல்லவா? என் தங்கமே, நான் உன் வராகி அம்மா நீ கேட்டதை எல்லாம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். நீ நினைத்ததை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று எண்ணாவிட்டாலும் உனக்கு தேவையானதை எல்லாவற்றையுமே அம்மா தருவாள் என்பதனை மட்டும் நீ மனதார நம்பு. இந்த வைகாசி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமையில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாத சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்ய போகின்றது.
எல்லாமே உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள நேரமும் வரத்தான் போகின்றது. இந்த தாயானவளின் அன்பையும் நீ பெறத்தான் போகின்றாய். வராகி என்றால் யார் என்பதனையும் நீ உணர்ந்து விடத்தான் போகின்றாய். நல்ல விடியலில் நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதனை தெளிவாக உணர்ந்து கொண்டு வெற்றி விடியலில் உனக்கான வெற்றியை நோக்கி நீ நல்லபடியாக எந்தவிதமான சோம்பேறித்தனங்களும் இல்லாமல் மனதிற்குள் இன்றைய நாள் உனக்காக விடிந்திருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டு இன்றைய நாளை நல்லபடியாக நீ தொடங்கு. நிச்சயமாக அம்மா உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் பரிசாக கொண்டு வந்து கொடுக்கின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.